நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொலி எதை பற்றி பேச போகிறேன்னா, ரா உளவமைப்போட அடுத்த கட்ட ஆப்ரேஷன், அதை பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன ஆப்ரேஷன் கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் ட்விலைட் அப்படின்னா என்னன்றத இந்த காணொலிக்குள்ளே உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ஆப்ரேஷன், அது எப்படி நம்மளுடைய வெளியுறவுத்துறை உல உளவுத்துறை அமை வெளியுறவுத்துறைய வெளியூ வெளியுறவுத்துறை உலை உளவுத்துறையான ரா அதை சக்ஸஸ் அந்த ரா எப்படி அதை வெற்றிகரமாக செஞ்சுதுன்றத இந்த காணொலியை பார்க்கலாம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, ஒரு விஷயத்தை நான் பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் சன் ஒருத்தரை நம்ம சந்தோஷப்படுத்தி பார்த்தா அது நல்லதுன்னுவாங்க. ஒருத்தரோட வயிறு எரியும் போது அவங்கள பார்த்து வயிறு எரிஞ்சு நம்ம சிரிச்சா அது கேவலமானதுன்னுவாங்க. அந்த கேவலமான செயலை தான் இப்போ ஆள் ஆளுகின்ற திமுகவும் அதோடைய அடிவருடியான தீகா கும்பலும் செஞ்சிட்ருக்கு. இப்போ மாட்டுல கொழுப்பு, லட்டுல வந்து மாட்டோட கொழுப்பு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் சாப்பிட்டீங்களே, இனிமேல் நீங்கள் அதே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலையத்தில் நம்மளை இந்துக்களை இழிவாக பேசுகிறாங்க. இந்துக்களுக்கு இதுக்கு அறிவு வேணும், இவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்புன்றதை இப்பயாவது கொஞ்சம் சூடு சொரணை இருக்கிற இந்து கொஞ்சம் உண உணர்ந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் கிடையாது நண்பர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஆராய்ச்சி படிச்சுட்டு இருக்கிறேன், ஆராய்ச்சிக்கான படிச்சுட்டு இருக்கேன், அதுக்கான ஆராய்ச்சி கல்வியை நான் படிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய கல்லூரியில் என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு வந்து ஆங்கில பேராசிரியர் பாடம் எடுத்துகிட்டு இருந்தார். இடையில இந்த லட்டு சம்பந்தமாக சட லட்டு சம்பந்தமாக பேச ஆரம்பித்தார். இது வந்து ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னார். அதாவது அவருக்கு நான் சொல்ல வேண்டியது அந்த க அந்த வகுப்பிலே எழுந்து நான் பேசியிருக்கணும். ஆனால் அது பேசினா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உருவாக்குன்றதால நான் பேசலை. ஆனால் இப்போ அவருக்கான ஒரு ஒரு கண்டனத்தையும் ஒரு விளக்கத்தையும் கொடுத்துட்டு நம்ம இந்த ராவோடைய வெற்றிகரமான அந்த ஆப்ரேஷனை பற்றி பேசலாம். முக்கியமாக அவர் என்ன அப்படி சொன்னும் போது, இந்துக்களுக்கு நடந்தாதான் அது பிரச்சனைங்களா? நான் இந்து தன்னுடைய உரிமைக்காக பேசினா அது ஒரு பிரச்சனையா? அதுவே ஒரு சிறுபான்மை மதத்தை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவருக்கோ இல்லை ஒரு இஸ்லாமியருக்கு நடந்தால் இந்த நாடே பொங்கி எழுந்திருக்கும். அவங்களுக்கா இன்னும் உலகமே தலைகீழ புரண்ட மாதிரி அவங்களுக்காக போராட்டம் நடத்துவாங்க. அப்போ பேரளவில் தான் இந்த நாட்டில் நாங்கள் இந்துக்களாக இருக்கிறோமா? அப்போ நாங்கள் ஒரு இரண்டாம் கட்ட குடிமகனாக தான் நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? இதை அவர்கிட்டையும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அவர் பே அவர் வந்து அவரும் ஒரு இந்து தான். அவர் நடந்துக்கிற விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. ஒரு மதத்தோடைய செயலைக்கு அவங்க வருத்தப்படுறத போது உங்களால் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், பரவாயில்ல, அவங்களை இழிவாக பேசாதீங்கன்றத என்னுடைய பேராசிரியர்கிட்ட இதை தெரிவிச்சுக்கிறேன். அவர் இந்த காணொலியில் பார்க்க பார்த்தாலும் அவருக்கு புரியாது, ஏன்னா அவர் வேற்று மாநிலத்தை சேர்ந்தவர். சரி, இப்போ வாங்க அந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களே, முக்கியமாக இந்த ஆப்ரேஷன் ட்விலைட், அதாவது இது எப்போ நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அதாவது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து டிசம்பர் அதே மாதிரி மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரைக்கும் நடைபெற்றது. எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டீங்கன்னா சிக்கிம். இரு நண்பா, சிக்கிமா? சிக்கிம் நம்மளோட மாநிலமாச்சே அப்படின்னு. நண்பர்களே, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. சிக்கிம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் இந்தியாவுடைய இருபத்தி ரெண்டாவது மாநிலமாக இணைக்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, அதுக்கு வந்து ஒரு தனி அங்கீகாரம் பெற்ற ஒரு மன்னராட்சியே அங்கே நடந்துட்டு இருந்தது. அது நிறைய பேருக்கு இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. அதை பற்றி தான் இதில் சுவாரஸ்யமாக நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக சிக்கிம் அப்படின்னும் போது என்ன உங்களுக்கு தோணும்? ஒரு விவசாயத்திலே பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலங்கள்லேயே அவங்க வந்து இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுல முதல் இடத்துல இருக்கிற ஒரு மாநிலம். அந்த அது வந்து ஒரு தனி அந்தஸ்து கொண்ட ஒரு நாடாக தான் இருந்துச்சு. எப்போன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அது ஒரு தனி நாடாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி சிக்கிமோடைய வரலாறை நீங்கள் தெரிஞ்சுக்கினா தான் இதை பேசும்போது கொஞ்சம் உங்களுக்கு புரியும். முக்கியமாக சிக்கிமோட வரலாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா நேபாளுக்கும் பூட்டான் நாடுக்கும் இடையில தான் அந்த சின்ன நாடாக அது இருக்கும். அதுக்கு வந்து அப்பப்போ அவங்களுடைய மன்னர் ஆட்சி அங்கே நடந்தபோது அந்த மன்னர் எங்கேருந்து வந்தாருன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களோட பூர்வீக குடி திபெத்திலேருந்து வந்தாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு தடவை தி இந்த சிக்கிம்ன்றது சின்ன நாடான்றதால நேபாள் தாக்குதல் நடத்தும், அதே மாதிரி பூட்டான் தாக்குதல் நடத்தும். ஒவ்வொரு தடவை தாக்குதல் நடத்தும் போதும் ஒவ்வொரு நாடும் அவங்கள காப்பாற்றிருக்காங்க. திபெத்து வந்து அவங்கள காப்பாற்றி அவங்கள தனி அந்த அரச அரசாட்சி செய்ய அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு கட்டத்தில் அவங்களாலையும் உதவி செய்ய முடியாத நேரத்தில் நேபாள் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் நேபாள் வந்து அந்த இடத்த ஆக்கிரமிக்கிறாங்க, போரில் வெற்றி பெறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்தியாவில் அப்போ ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் ஆங்கிலேயர்கள் கிட்ட உதவி கேட்குறாங்க தி சிக்கிம் சிக்கிமை சேர்ந்த மன்னர் மன்னர் அவர்கள். அப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த நேபாளர்களை விரட்டி அங்கே வந்து ஒரு ஒப்பந்தத்தை இந்த ஆங்கிலேயர்கள் போடுறாங்க. இந்த இடத்த நாங்கள் ப்ரோ ஆக்டிவ் இடமா, அதாவது எங்களுடைய பாதுகாக்கப்பட்ட இடமா நாங்கள் பார்த்துக்கிறோம். அதாவது முக்கியமாக சொன்னோன்னா உங்களுடைய உங்களுக்கான கம்யூனிகேஷன், அதாவது தொழில், அதாவது உங்களுடைய தகவல் தொழில்நுட்பமும் உங்களோட நாட்டுக்கான இராணுவத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், மித்தத்தை நீங்களே ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சரின்னு ஏற்றுக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே ஆட்சி செய்கிற மன்னர்களை வந்து நாம்கோயில் நாம்கோயில்னு சொல்லுவாங்க.
இதில் என்ன ஆகுதுன்னா, கிட்டத்தட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆங்கிலேயர் ஆண்டு ஆட்சி செய்யும் போது எந்த பிரச்சனையும் வரல. ஆங்கிலேயர் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திரம் கொடுக்கும்போது இந்த ப்ராவின்சி ஸ்டேட், அதாவது தனியாக பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு சொன்னோன்னா இந்தியாவில் ஹைதராபாத், திருவாங்கூர், திருவ திருவனந்தபுரம், அதாவது திருவாங்கூர் சமஸ்தானம், இவங்கெல்லாம் வந்து யார் கூட இணையணும் அதுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி சிக்கிமுக்கும் அந்த அந்தஸ்தை வழங்குறாங்க. அந்த அந்தஸ்தை வழங்கினது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஆட்சி அமைஞ்ச முதல் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேருவும் அப்போது பிரத அப்போது மன்னராக இருந்த மன்னராக இருந்த புட் சிக்கிம் மன்னரோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய சிக்கிம் ட்ரீட்டி. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய சிக்கிம் ஒப்பந்தம் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் உங்கள் நாட்டோடைய அதே பிரிட்டிஷ்காரர் சொன்ன அதே அந்த ஒப்பந்தம் தான். உங்கள் நாட்டுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் இதெல்லாம் நாங்கள் தரோம், மற்றபடி மிச்சம் இருக்கிறதுல மிச்சம் இருக்கிற அரசாங்க வேலைகள்லாம் அரசாங்க செயல்களை நீங்களே செஞ்சுங்க, அதை நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கடுத்து நாட்கள் செல்ல செல்லுது. அவர் அந்த ஒப்பந்தம் போட்ட மன்னரும் இறந்துடுறாரு. அதே மாதிரி நேரு அவர்களும் உடம்பு சரியில்லாமல் இறந்துடுறாரு. அவருடைய மகன் பாலதன் பால்தன் தோல்பா நாமிகி அவர் வந்து ஆட்சியில் அமர்றாரு. அவர் என்ன ஆகுதுன்னா, எப்படியாவது இந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சுட்டு இந்தியா சீனா இந்தியா சிக்கிம் மன்னிக்கணும் இந்திய சிக்கிம் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு எப்படி நேபாளும் பூட்டான் தனி நாடு இருக்கும், நம்மளும் தனி நாடு ஆயிடணும்னு ஒரு ஒரு முயற்சி பண்றாரு. இதுக்கிடையில அந்த முயற்சி எப்போ தோண ஆரம்பிக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூ ரெண்டுல இருந்து அவருக்கு ஆரம்பிக்குது. அவங்க அப்பா இறந்ததுலேருந்து இந்த பிரச்சனையை எப்படியாவது நேரு இறந்ததுலேருந்து இந்த பிரச்சனையை உருவாக்கணும், நம்ம தனி நாடு ஆயிடணுன்றது ஒரு ஒரு ஆசையோட ஒரு நட நடத்த ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல டார்ஜிலிங்க்கு வராரு. அப்போ டார்ஜிலிங்கில் வரும்போது ஒரு பெண்ணை பார்க்குறாரு, காதல் வயப்படுறாரு. அவங்க பேர் ஹுக் கம் அப்படி அப்படின்ற அவர் பெண்மணி, அழகு அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. இவரோட பதினெட்டு வயசு சிறியவங்க. இவர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட நாட்டுக்கு போயிடுறாரு. அப்போ அவங்கள கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து தான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் பண்ண பண்ண பெண்மணி வந்து அமெரிக்காவில் பிறந்து அமெரிக்காவில் வளர்ந்தவங்க. அதனால் அவங்க ஒரு சிஐஏ ஏஜென்ட்டாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் அப்போது பரவலாக பேசப்பட்டுச்சு. அதனால் அவங்க வந்து வந்த உடனே தன்னோட கணவர்கிட்ட நம்ம தனி நாடு ஆகணும், அதுக்கான முயற்சி எடுங்க, அது எல்லாத்தையும் செய்யுங்க நம்மளுடைய பாதுகாப்பு மட்டும் பா அவங்க இந்தியா பார்க்கட்டும், மிச்சம் எல்லாத்தையும் நம்மளே பார்த்துக்கலாம். நம்ம தகவலுடைய தகவல் தகவல் துறை, அதாவது கம்யூனிகேஷன், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி ஒவ்வொரு பிரச்சனையாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு பிரச்சனையாக கிளப்பும் போது இந்திய அரசுக்கு வந்து இது ஒரு பெரிய நெருக்கடி உருவாக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ பிர பிரதமராக இருந்தது வந்து திருமதி இந்திரா காந்தி அவர்கள். அப்போ வந்து இதை பிரச்சனை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிறத உணர்றாங்க, இவர் தனி நாடு ஆக்கணுன்றது. அப்போ இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு ரா உளவு அமைப்புடைய தலைவர் திரு ஆர் என் க ராமனேஸ்வர் ராமனேஸ்வர் நாத் ராவ்னு சொல்லுவாங்க. இதை உருவாக்கின இந்த ரா என்ற உளவு அமைப்புக்கு உருவாக்கிய தந்தையே அவர் தான். அவரை கூப்பிட்டு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது, எனக்கு சிக்கிம் இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியாக ஆகணும், அதுக்கான எல்லா நடவடிக்கையும் எடுங்கன்னு சொல்லி பிரதமர் சொல்கிறார். அப்போ பிரதமர் சொன்னோடனே ஆர் என் காவ் அதுக்கான திட்டத்தை வகுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் அதிகாரிகளை வச்சு அதை நடக்கிறாரு. அதை நடத்துறது போது அந்த அதிகாரிங்க யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பேனர்ஜி, இன்னொருத்தர் வந்து ஜெயின், அஸ்பெக்ட் ஜெயின்னு நினைக்கிறேன். அவர் அவரையும் வச்சுட்டு உருவாக்க மன்னிக்கணும், பேனர்ஜி, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா அஜித் சிங், அஜித் சிங் சாயல், இவங்களை வச்சு ஒரு திட்டத்தை வகுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்களுடைய தலைமையிடத்தை எங்கே உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேங் அவங்களுடைய தலைமையிடம் எங்கன்னா கேங்டாக், அதாவது சிக்கிமோட தலைநகரில் தான் இதை உருவாக்குறாங்க. இதுக்கு அடுத்து கட்ட நகர்வா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்துக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் என்னன்னா ஆப்ரேஷன் டியூலைட். அது எதுக்குன்னா அந்த அதில் வந்து இரண்டு முக்கியமான நபர்களுக்கான அந்த பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரதான், அதுக்கப்புறம் காசி. காசி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே இந்த மன்னராட்சியை ஒழிச்சிட்டு ஜனநாயக ஆட்சியை மலர வைக்கணும்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிற ஒரு ஜனநாயகவாதி. அவர் மூலமா இதை செய்யலாம்னு சொல்லி ரா ஒரு முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா கா காசி கிட்ட சொல்றாங்க, நீங்க என்ன வேணா செய்யுங்க, உங்களுக்கு பின்னாடி இருந்து உதவி செய்யறோம் அப்படின்ட்டு. அப்பொழுது வந்து ஒரு தேர்தல் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஒரு தேர்தல் நடக்குது. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த காசியும் அவங்க கட்சி மற்ற சேர்ந்த உறுப்பினர்களை தனித்தனியா மற்ற கட்சிகளை தனித்தனியா நின்று வெற்றி பெறுவாங்க. ஆனா கடைசியில் தன்னோட அதிகாரத்தை வந்து மன்னர்கிட்ட தான் இருக்கும். அப்ப ரா ஒரு முயற்சி பண்றாங்க, இவங்க எல்லாருக்கும் ஒண்ணு ஒன்றிணைச்சா என்னன்னு சொல்லி ஒன்றிணைச்சு ஒரு அரசாங்க அந்த தேர்தலை நிக்க வைக்கிறாங்க. இவங்க வெற்றியும் பெறாங்க காசி கட்சி. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல முப்பத்தோரு இடங்களை இவங்க தான் வெற்றி பெறாங்க. இவங்க ஆட்சியும் அமர்றாங்க. ஆட்சி அமர்ந்த உடனே முதல் திட்டமா என்ன பண்றாங்கன்னா, மன்னருக்கு எதிரான எதிர்ப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா, மன்னருக்கான அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, மன்னருக்கான அதிகாரத்தை குறைச்சிட்டு இது வந்து ஒரு ஜனநாயக நாடா மாக்கணும்னு சொல்லி எல்லா நக நடவடிக்கையும் எடுக்க ஆரம்பிக்கிறாரு காசி. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த போராட்டத்தை அதிகமாக பாடுறாங்க போராட்ட.
இவ மன்னரை வந்து நாட்டை விட்டு வெளியே போக சொல்லி அவருக்கு எதிரான, ஏன்னா அப்போ வந்து மக்களுக்கோட மிகப்பெரிய எதிர்ப்பை காசி அவர்கள் சம்பாதிக்க, இது மன்னிக்கணும், நயம்யாக், அதாவது பாலடன் தொண்டப்பா நயம்யாக் அவர் வந்து அதை சந்திக்கிறாரு. அப்போ அந்த அரசரை சந்திக்கும் போது அப்போ வந்து அப்போ மா போராட்டக்காரர்கள் அவர் நடத்தும் போது இது அடக்கிறதுக்காக இந்திய அரசோட உதவி கேட்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறோன்னு சொல்லிட்டு இந்திய ராணுவம் அங்கே வர ஆரம்பிக்குது. அப்போ கிட்டத்தட்ட அப்போ இந்திய ராணுவம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜனநாயக அரசை ஏற்றுக்குங்கன்னு சொல்லி சொல்லி அங்கே ஆட்சி அமைக்க வைக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு வரைவு திட்டத்தை உருவாக்குறாங்க. அது எப்பன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்தியாவுடைய இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக அதை வந்து சிக்கிம் இருக்கணும் அப்படின்னு ஒரு திட்டமும் ஒரு ஒரு வரியும், அதுக்கடுத்து அந்த பா அந்த மக்களுக்கோட இந்த இந்த இந்தியாவோட அவங்க இணையறாங்களா இல்லையான்றத வாக்கெடுப்பு மூலமாக நடத்தணும்னு சொல்லி இரண்டு வரைவு அதில் இது பண்ணுறாங்க. அது எங்கேருந்து வருதுன்னா டெல்லியிலேருந்து வருது. அந்த தட்ட அதுபடி மக்கள்கிட்டே கொண்டு போகிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்தியாவோட இணையறோன்னு எண்பது சதவீத மக்கள் மேலே அது ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதை சார்பாக வச்சு இந்திய இராணுவம் உள்ள இறங்கி மன்னரை கிட்ட இருந்த படை வீரர்களை அவங்க மன்னரை வெளியேற சொல்லி நடவடிக்கை எடுக்கிறாங்க. மலை அவர் வெளியேற மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன நடக்குதுன்னா, கிட்டத்தட்ட மன்னரோட பாதுகாப்பு படை கூட ஒரு வீரரை சுட்டுறாங்க. இந்திய இராணுவத்தை அனுப்பி ஒரு வீரரை சுட்ட உடனே மற்றவங்க எல்லாம் இப்போ சரணடைஞ்சிடுறாங்க. மன்னரும் நாட்டை விட்டு வெளியேற வெளியேற்றப்படுறாரு. அப்போ அவர் வர அவரும் அவர் மனைவியும், அவர் மனைவி வந்து இந்த மாதிரி நடந்தோடனே அவங்க அமெரிக்கா போயிடுறாங்க. இவர் மட்டும் தன் தாய்நாட்டில் இருக்கிற அப்பப்போ வந்து வந்து தன்னுடைய மனைவியை போய் பார்த்துட்டு வருவார். கடைசியாக அவர் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு புற்றுநோயால் இறந்து படுற இற இறந்துடுறாரு. இதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக சிக்கிம் மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இந்தியாவில் இணைக்கப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை இந்தியாவுடைய உளவுத்துறையான ரா. ஏன் நண்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுடைய உளவுத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆரம்பிச்சு தொடங்கப்பட்டது. ஏழே ஆண்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு ஆப்ரேஷனை செஞ்சு முடிச்சிருக்காங்க. பங்களாதேஷ் போர்ல வெற்றிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு வெற்றி இது. கொஞ்சம் சிக்கிமை நம்ம சேர்க்காம விட்டுருந்தோம்னா இரண்டு பிரச்சனை நமக்கு வந்திருக்கும். ஒன்று, சீனா அதை ஆக்கிரமிச்சிருக்கிறோம் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குன்றது வந்து இன்னொரு காரணம். ஏன்னா ஹுக் அவங்க வந்து மணி ஹுக் தோட அவங்களோட மனைவி ஹோப் குக் வந்து அவங்க வந்து ஒரு அமெரிக்க பிரஜை. அதனால அவங்களால மிகப்பெரிய பிரச்சனை இந்த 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 பிராந்தியத்துல வரும்ன்றதால அதையும் தடுத்துருக்குது இந்திய உளவுத்துறை அமைச்சு, இந்திய உளவுத்துறையான ரா. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, வடகிழக்கோடைய இணைக்கும் பகுதி தான் இந்த சிக்கிம். அதனால இது மிக ஒரு ராஜாங்க ரீதியாக மட்டும் இல்லாம ஒரு பூகோள ரீதியாக பார்க்கும்போதும் ஒரு முக்கியமான இடம். இது மாதிரி பல வெற்றிகரமான ஆப்ரேஷன்களை ரா செஞ்சுருக்குது. அது ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். நன்றி, ஜெய்ஹிந்த். இந்த கா காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.